ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணும்போது எல்லாருக்குமே ரொம்ப ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் அப்படின்னா என்ன சாப்பிட்றது அப்படிங்கிறத ரொம்ப பெரிய டவுட்டாக இருக்கும். அது போல் இருக்கும்போது கம்புலையே ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான கொழுக்கட்டை தான் ரெடி பண்ணுறோம். இது போல் கொழுக்கட்டை 2 இல்லை 3 அது போல் சாப்பிட்டாவே ரொம்ப ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்கும், வெயிட்டும் போடாது. சுகர் இருக்கிறவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணும்போதும் சரி, இல்லை சுகர் இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை வெயிட் நம்ம மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னா கூட முடிஞ்ச அளவுக்கு கார்போஹைட்ரேட்ஸை நம்ம கம்மி பண்ணோம் அப்படின்னாவே நம்ம வயிற்றுல இருக்கிற ஸ்டபர்ன் ஃபேட் வந்து நல்லாவே ரெடியூஸ் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ரைஸ் எடுக்க எடுக்க வயிற்றுல ஸ்டபர்ன் ஃபேட் அப்படியே தேங்கிக்கிட்டே போகும். இது எல்லாருக்குமே கிடையாது, ஒவ்வொருத்தரோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.